உலகில் உள்ள எண்ணற்ற இயற்கை இறைவனால் படைக்கப்பட்ட ஓவியம் என்பது ஒரு பொன்மொழி. அதுபோலவே இயற்கையால் நிறுவப்பட்டவை அவை தன் காலம் அறிந்து பருவம் அறிந்து பருவத்திற்கேற்ப அது கடமைகளை நிறுத்தாமல் செய்து வருகிறது. அதுபோலவே இந்த காட்டில் அழகாக பூத்து குலுங்கும் மலர்கள் அந்த பருவ காலத்திற்கு ஏற்ப அந்த காலநிலை தவறாது அது கரெக்டாக அந்த நேரத்தில், அதாவது ஒரு வருஷத்தில் பூக்கிற பூ, 12 வருஷத்தில் பூக்கிற பூ, 6 மாதத்தில் பூக்கிற பூ, 3 மாதத்தில் பூக்கிற பூ என்று காலத்தை குறித்து அது கரெக்டாக அந்தந்த நேரத்தில் அது பூத்து குலுங்கிறது. அந்த இயற்கை தன் கடமைகளிலிருந்து தவறுவது இல்லை. எவ்வளோ அற்புதமாக இருக்கிறது.